ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காவை வாங்கி தண்ணி தண்ணி இல்லாமல் நல்லா அலசி இட்லி குண்டானில் இந்த மாதிரி ஆவி கட்டி எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, இந்த மாதிரி கடுகு, வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சிகப்பு மிளகாத்தூள், உப்பு. இப்போ வந்து இந்த நெல்லிக்காவை கொட்டை இல்லாமல் பித்து எடுத்துக்கணும். கொட்டையை இந்த மாதிரி பித்து வெளியே எடுத்துடணும். கொட்டை இல்லாமல் எடுத்துடணும். ஏன்னா கொட்டை நதுக்கு நதுக்குன்னு வேறு இருக்கும். நெல்லிக்காயில் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி தான் இட்லி தட்டில் வச்சு ஆவி எடுக்கணும். அப்போ தான் ஊறுகாய் நாள் பட நாள் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து தண்ணியெல்லாம் ஒட்டை இருத்துட்டு இந்த மாதிரி கொட்டையெல்லாம் பித்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் சதையை மட்டும்தான் எடுத்துக்கணும். பெரிய நெல்லிக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின் சி இருக்குது. இந்த நெல்லிக்காய் தான் உடம்புக்கு நல்லது. சின்ன நெல்லிக்காய் நல்லதே கிடையாது. இப்போ இந்த நெல்லிக்காயிலேயே நான் உப்பு போட்டு பெரட்டிக்கிறேன். தண்ணி இல்லாமல் பண்ணணும். அப்போ தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். தண்ணி இல்லாமல் ஒட்டக்க இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டு இப்போ இது மேலே உப்பு போட்டேன். அப்புறம் இது மேலே சிகப்பு மிளகாத்தூள் போடுறேன். போட்டு உப்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பெரட்டிக்கணும். இங்கே பார்த்தீங்களா, உப்பு மிளகாத்தூள் போட்டு பெரட்டி தண்ணியே இல்லாமல் ட்ரையாக இருக்குது. இப்போ இதை எண்ணெய் ஊற்றி மசாலா போட்டு தாளிக்க வேண்டியது தான். தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் ஊறுகாய் நல்லா கெடாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் கடுகு போடணும். ஊறுகாய்க்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றணும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் காஞ்ச மிளகாவை போடணும். காஞ்ச மிளகாவை கருவேப்பிலையே போடணும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க நெல்லிக்காவை உப்பு மிளகாத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கிற நெல்லிக்காவை அதில் போட்டு நல்லா ஒன்றை போல் ஒன்று கலரி விடணும். இந்த மாதிரி நல்லா ஒன்றை போல் ஒன்று கலரி விடணும். இதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சுக்கிற பெருங்காயத்தை அதில் போடணும். அதுக்கப்புறம் தூள் பண்ணி வச்சுக்கிற வெந்தய கடுகு பொடியை அதில் போட்டு நல்லா கலரி விடணும். கொஞ்ச நேரம் நல்லா பச்சை வாசனை போகிற, மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் நல்லா பரட்டி விடணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்மில் வச்சு வதக்கணும். நான் வந்து எங்கள் அம்மாக்காக எண்ணெய் கம்மியாக ஊற்றினேன். ஏன்னா எங்கள் அம்மா கொலஸ்ட்ரால் இருக்குதுன்றதுனால. நீங்கள் செய்கிறப்ப கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றி செய்யுங்க. அப்போ தான் ஊறுகாய் கெடாது, டேஸ்ட்டாக இருக்கும். நான் எங்கள் அம்மாக்காக எண்ணெய் வந்து கொஞ்சமாக திட்டமாக ஊற்றிருக்கேன். என் ஊறுகாயில் எண்ணெயே இல்லை பாருங்கள். நீங்கள் செய்கிறப்ப நல்லா எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் நாள் பட கெடாது. எல்லாத்தையும் ஒன்றை போல் ஒன்று கலரியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய நெல்லி ஊறுகாய் ரெடி. இந்த நெல்லிக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் உடம்புக்கு நல்லது. சின்ன நெல்லிக்காய் உடம்புக்கு நல்லதே இல்லை. பாய்.